Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன ராசி பலன் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. புதிய வருடத்துடைய புத்தாண்டு ராசி பலன் 2025க்கானது கும்ப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். 2024 ஆண்டு முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்களே இருக்குது. ஆண்டு முடிந்ததுக்கு பின்னாடி புதிய வருடமானது பிறக்க போகுது. இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பலன் இருந்திருக்கும். அந்த பலன்கள் வந்து நீங்கள் அனுபவித்து முடிக்க போகிறீங்க. அந்த பலன்கள் வந்து திரும்ப உங்களுக்கு அடுத்த வருடம் வேற மாதிரி கிடைக்கும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் மோசமாக இருந்ததுன்னா அடுத்த வருடம் நல்லதாக இருக்கவும் சான்ஸ் இருக்குது. அப்படி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னா அதுக்கு கிரகங்கள் நமக்கு காரணமாக வந்து சொல்லலாம். கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், இல்லைனா பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் போல் அடுத்த வருடம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். தெளிவாக சொல்லணும்னா உங்களுக்கு அடுத்த வருடம் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மீண்டும் தாக்குற மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு இருக்குதா, இல்லை உங்களுக்கு கிரகங்கள் வந்து சப்போர்ட் கொடுக்க போதா, இல்லை உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரி சேஞ்ச் ஓவரெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மொத்தத்தில் சொல்லணும்னா சுழற்றி எடுக்கிற மாதிரி புதிய வருடம் உங்களுக்கு நெருப்பு மாதிரி இருக்குமா அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி வருடமாக இருக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லியே ஆகணும். ஆரம்ப காலகட்டத்தில் ஜோதிடத்து மேலே நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் நம்பிக்கையே வந்தது. அதற்கு காரணம் என்னென்னா அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே இப்போல்லாம் நம்பிக்கை வந்துருச்சு. இப்போலாம் அந்தந்த டைம் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கு தான் ஒவ்வொருவருமே நினைக்கிறோம். அதற்கேற்ப கும்பராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு பலனை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே வெற்றி மாறுமா மாறாதாங்கிறதையும் சொல்ல போகிறேன். கும்ப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பொன்னான பலன்கள் உங்களுக்கு இப்போ நான் தெளிவாக இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். ஸோ என்ன பலன்கள் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. புத்தாண்டு ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ராசிகளில் கும்ப ராசிக்காரங்க நீங்களும் முக்கியமானவராக இருப்பீங்க. ஜென்ம சனி உங்களை பாடாத பாடுபடுத்தி வைத்திருக்கோம், அதனால் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. 2025 வருடமாவது வாழ்வில் ஒளி பிறக்குமா வழி கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிற உங்களுக்கு என்ன மாதிரி இருக்க போதுங்கிறத சொல்ல போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு 2025 புத்தாண்டு பலனை விரிவாக இந்த வீடியோவில் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஏழரை சனி ஆரம்பத்தில் இருந்து வாழ்க்கையில் பல நெருக்கடிகள் உங்களுக்கு வந்துட்டு இருந்திருக்கு. குரு சாதகமான இடத்துல இல்லாத காரணத்தினால நிலையான எண்ணங்கள் இருந்திருக்காது. முடிவு எடுப்பதில் தடுமாற்றம் இருந்திருக்கும். இது எல்லாமே இப்போ வரைக்கும் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு புதிய வருடத்தில் ஜென்ம சனியானது விலக போகுது. 2025 வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக இருக்க போகுது. ஏழரை சனி தொடர்ந்தாலும் மே மாதத்துக்கு பிறகு 2025 குரு பகவான் 5வது இடத்துக்கு செல்றாரு. அதனால் ஏழரை நாட்டு சனியுடைய தாக்கம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அப்போ கும்பராசிக்காரங்க உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து விடிவு காலம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு மே மாதத்துக்கு பிறகு இருக்குது. கடந்த காலங்களில் எதை இழந்தீர்களோ அது உங்களை மீண்டும் புதிய வருடம் வந்து சேரும். அதுவும் மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் இறங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். அதுக்கப்புறம் உடல்நலம் மனநலம் இது ரெண்டிலையுமே சரிசமமாக முன்னேற்றம் ஏற்படும். ஜாதகப்படி 12 வருடங்களுக்கு பிறகு 5வது இடத்துல குரு வர்றதுனால உங்களோட வாழ்க்கையில் இருந்த மொத்த தடைகளும் புதிய வருடத்தில் உங்களுக்கு நீங்கும். இதை பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லலாம். இதனால் உங்களுக்கு பயங்கரமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. பயங்கரமாக புண்ணிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்ப வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் மொத்தமாக தீரும். உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் தேடி உங்ககிட்ட வருவாங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு நடக்க போகுது. அப்புறம் உங்கள் வாக்கில் இருந்த தடுமாற்றங்கள்லாம் விலகி உங்கள் வாக்குஸ்தானம் பலமடையும். இது பண சார்ந்த விஷயங்கள் இருந்த சிக்கல்களை மறைத்து பணவரவை உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். அப்புறம் கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகளும் விலகி அந்யோன்யமானது அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க புதிய வருடத்தில் இணைவீங்க. புதிய முயற்சிகளில் கூட நீங்கள் துணிவோடு இறங்குனீங்கன்னா எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி பெறுவீங்க. காத்திருப்பில் உள்ள பணிகளை எல்லாம் அடுத்தடுத்து செய்து முடிக்க வாய்ப்பு உங்களுக்கு புதிய வருடம் கிடைக்கும். தன்னம்பிக்கை உங்களுக்கு பல மடங்கு அதிகரிக்கும். அதனால் எல்லா காரியங்களுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் புத்திர பாக்கியத்துக்காக தவ இருக்கக்கூடிய தம்பதிகள் உங்கள் அத்தனை பேருக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஜென்ம சனி 7வது இடத்துல இருந்தாலும் ராகு கேது சர்ப்ப தோஷத்தினால திருமணத்தில் தடை இருந்திருக்கும். அந்த தடையெல்லாம் புதிய புத்தாண்டில் உங்களுக்கு நீங்கும். திருமண பாக்கியம் கைகூடும். காதலர்களுக்குள் இருந்த பிரச்சனையும் தீர்ந்துவிடும். கடன் சுமைகள், கொடுக்கல் வாங்கல், வழக்குகள் இது எல்லாத்திலுமே சாதகமான அம்சம் உங்களுக்கு உருவாகும். புதிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கான பதவி உயர்வு கூட புதிய வருடம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கும் போது அந்த பதவி உயர்வை கண்டிப்பாக நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அதே போல் பாத சனி வந்து பணவரவை உங்களுக்கு அதிகமாகவே அதிகரிக்க செய்யும். வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தானாக தேடி வரும். திரைத்துறை, ஊடகத்துறை இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு புதிய வருடம் சிறப்பானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட்டு, அப்புறம் விவசாயம் ஆகிய துறை சேர்ந்தவர்களுக்கு கூட நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வருடமாக புதிய வருடம் அமையும். உங்கள் துறையில் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் அத்தனையுமே வந்து வெற்றி தரும். மொத்தத்தில் வெற்றி தரக்கூடிய ஆண்டாக புதிய வருடம் உங்கள் ராசிக்கு அமைய போகுது. ஒரு பக்கம் வெற்றி கிடைத்தாலும் இன்னொரு பக்கம் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. எதுலலாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதுலலாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அடுத்த 3 வருடங்களுக்கு புதிதாக யாரையும் நம்ப வேண்டாம். 2025, 2026, 27 இந்த 3 வருடங்கள் புதிதாக யாரையும் நம்ப வேண்டாம். அதீத பற்று, அதீத காதல் ஆறாத வடுவாக மாறும். அதனால் அதிக பற்று, அதிக காதல் வைக்க வேண்டாம். 2ல் இருந்த ராகு ஜென்மத்துக்கு வராரு, அஷ்டத்துல இருந்து கேது 7வது இடத்துக்கு வராரு. அதனால் இந்த மாதிரி சொல்கிறேன். அதனால் உங்களுடைய ஆண் பெண் உறவு விவகாரத்தில் இருப்பாளரும் சற்று கவனமாக இருக்கணும் என்று ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கை, துரோகம், பழி ஆகியவை ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். மெயினாக உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில் கவனம் இருந்துட்டாவே பாதி பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகும். அப்புறம் ஜென்மத்தில் ராகு, வாக்குல சனி வர்றதுனால மாணவர்கள் உங்களுக்கு இடையூறுகள் இருக்கும். அதனால் சற்று கூடுதல் கவனத்தோடு படிக்கணும் என்று மாணவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. சிந்தனைகளில் தடுமாற்றம் ஏற்படும். குரு சாதகமாக இருக்கிறதுனால கல்வியில் முன்னேற்றம் கிடைக்க பொறுமையோடு இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இருப்பினும் கடுமையான முயற்சி செய்வது மாணவர்களுக்கு அவசியம். மே மாதத்திற்கு பிறகு கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயம் கிடைக்கும். அதுவரையும் மாணவர்கள் கொஞ்சம் பொறுமையோடு இருங்க. அப்புறம் பெண்களுக்கு கூட சுய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பு உருவாகும். கடந்த காலங்களில் தொழில் செய்வதற்கான எடுத்த முயற்சி பெரிதாக கை கொடுத்துருக்காது. ஆனால் வரக்கூடிய வருடம் தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை கொடுக்கும். ஏற்கனவே தொழில் இருந்தால் அதை விரிவுபடுத்துவதற்கு சூழல் உருவாகும். திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமண வாய்ப்பு அமையும். மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு ஏற்றம் இறக்கமான பலன்கள் வந்து புதிய வருடம் கிடைக்க போகுது. ஸோ கிடைக்கக்கூடிய பலன்களை முழுசாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலன்களை கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கும்ப ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப புதிய வருடம் நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.